வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
அந்தியூர் புதுப்பாளையத்தில் நடந்த வாழைத்தார் கொள்முதல் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையம் வாழைத்தார் ஏல மையத்தில் 26-02-2022 நடந்த ஏலத்தில் 3,950 வாழைத்தார்கள் 6,41,000 ரூபாய்க்கு விற்பனையானது. கதலி வாழை 1 கிலோ அதிகபட்சம் 30 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நேந்திரன் வாழை 1 கிலோ அதிகபட்சம் 32 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பூவன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 370 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேன்வாழை தார் ஒன்று அதிகபட்சம் 450 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. செவ்வாழை தார் ஒன்று அதிகபட்சம் 550 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரஸ்தாலி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 440 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 370 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பச்சை நாடன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 350 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 250 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது.
தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.